வேதாகம பெண்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். பாகம் 12. நான் கருப்பாய் இருந்தாலும் அழகாய் இருக்கிறேன், என் நேசர் என்னுடையவர். உன்னத பாட்டு 1:5, 2:16. திரும்பி வா, திரும்பி வா சூலேமித்தியே, திரும்பி வா, உன்னை பார்க்கும்படிக்கு திரும்பி வா. சூலேமித்தியில் என்னத்தை பார்க்கிறீர்கள்? அவள் 2 சேனையின் கூட்டத்துக்கு சமமானவள். உன்னத பாட்டு 6:13. தெய்வம், தெய்வத்தின் பெயர் எதுவும் இடம்பெறாத புத்தகம் உன்னத பாட்டு. இப்புத்தகத்தின் கதாநாயகிதான் சூலமித்தி. எப்படி இப்புத்தகம் வேதாகமத்தில் இடம்பெற்றது, இதன் வரலாற்று பின்னணி என்ன என்பதை தொடர்ந்து பாருங்கள். காண்பவைகளை ரசிப்பதும் ரசிப்பவைகளை ருசிப்பதும் ருசிப்பதை விரும்புவதும் சாலமோன் ராஜாவின் லட்சியம். இவன் தாவீது ராஜாவின் மகன். சிறு வயதில் ராஜாவாகி 40 ஆண்டுகள் இஸ்ரவேலை அரசாண்டான். 7 ஆண்டுகள் எருசலேம் தேவாலயத்தையும் 13 ஆண்டுகள் அரண்மனையும் கட்டியவன். ஞானிகளின் ஞானி, ஐஸ்வர்ய சம்பன்னன். 3000 நீதிமொழிகளையும் 1005 பாட்டுகளையும் பாடியவன். நீதிமொழிகள், பிரசங்கி, உன்னத பாட்டு என்ற 3 புத்தகங்களை எழுதியவன். 700 மனைவிகளும் 300 மறுமனையாட்டிகளும் இவனுக்கு இருந்தார்கள். இப்படி இருக்க சாலமோனுக்கு அநேக குதிரைகள் இருந்தது. அதில் கருப்பு குதிரையும் ஒன்று. இது சாலமோனுக்கு மிகவும் பிடித்தமான ஒன்று, மிகவும் அழகானது. ஒரு நாள் சாயங்கால வேளை, சூரியன் மறைந்து வர சில்லென்று காற்று மெல்லென்று வீச கருப்பு குதிரையில் ஏறி தேசத்தை சுற்றி பார்க்க சாலமோன் புறப்பட, கண்களின் கருவிழிகள் அங்கும் இங்கும் பார்க்க மலைகளும் குன்றுகளும் பள்ளத்தாக்களும் நிறைந்த இடத்தை மின்னல் வேகத்தில் குதிரை கடக்க திடீரென்று கண்முன் கண்ட காட்சி ஒரு திராட்சை தோட்டம். அத்தோட்டத்திலே அவன் நின்று மெதுவாக தன்னுடைய குதிரையை கடிவாளத்தால் நிறுத்தி இறங்கி சுற்றி பார்க்க அழகிய திராட்சை தோட்டம், குருவிகள் கூட்டம், காட்டுப்புறாக்களின் சத்தம், சுற்றிலும் ஒலிவு மரங்கள், அத்திமரம் காய் காய்த்து திராட்சை கொடி பூ பூத்திருக்கிறது, கனிதரும் விருட்சங்கள், அதன் நடுவில் ஓர் அழகிய வீடு. அவ்வீட்டு வாசலில் ஓர் அழகிய கருப்பு நிறமுடைய பெண் மேலே நோக்கி தியானம் பண்ணி கொண்டிருக்கிறார். சற்று மெதுவாக நடந்து முன் சென்று வாசலில் நின்று, உள்ளே வரலாமா?
பட்டென்று கண் திறந்த பெண், நீங்கள் யார், ஏன் இங்கு வந்தீர்கள்? நான் கிங் சாலமோன். உள்ளே வரலாமா? உன் அழகு என்னை கவர்ந்தது, உன்னை நான் விரும்புகிறேன், வா போகலாம் அரண்மனைக்கு, நீ மிகவும் அழகாய் இருக்கிறாய். நீங்கள் தவறாக கணித்து விட்டீர்கள். என் பெயர் சூலமித்தி. எனக்கு திருமணம் நிச்சயம் ஆகிவிட்டது. என் மணவாளனுக்காய் நான் இங்கு காத்து கொண்டிருக்கிறேன். நீங்கள் போகலாம். அப்படியா? ஓ, இன்னொருவனுடைய மனைவியை இச்சிப்பது பாவம் என்று உணர்ந்து அவன் சோகத்தோடு திரும்பி வீட்டிற்கு போய்விட்டான். ஆனால் அன்றைக்கு இரவு சாலமோனுக்கு தூக்கம் வரவில்லை. காலையில் எழும்பி எருசலேம் குமாரத்திகளை அழைத்து, நான் ரூபாவதியான ஒரு அழகியை கண்டேன். அவள் மாஞ்சோலையில் பூஞ்சோலை கிளியைப் போல் இருக்கிறாள். எனக்கு மிகவும் பிடித்தது. நீங்கள் போய் அவளை அழைத்து வாருங்கள். அங்கு சென்று சாலமோனின் ஞானத்தையும் மேன்மையையும் அழகையும் நீங்கள் சொல்லுங்கள். அப்படியே இவர்களும் அங்கு செல்கிறார்கள். சாலமோனுடைய அரண்மனையை பற்றியும் ஆலயத்தை பற்றியும் புகழை பற்றியும் புகழ்ந்து பேசுகிறார்கள். ஆனால் சூலமித்தியோ, எனக்கு ஏற்கனவே திருமண நிச்சயமாகிவிட்டது. என் நேசர் என்னுடையவர். அவர் வெண்மையும் சிறப்புமானவர், பதினாயிரங்களில் சிறந்தவர். நீங்கள் போகலாம், நான் வர முடியாது. திரும்பி வந்து அவர்கள் சூலமித்தியின் வார்த்தைகளை சாலமோனுக்கு அறிவிக்கிறார்கள். அவள் மனம் மாறவும் இல்லை, எங்களோடு வரவும் இல்லை. கடும் கோபம் வந்தது. இவ்வளவு மேன்மை பொருந்திய சூலேமித்தியை அழைத்து கொண்டு வரும்படி அனுப்பிய எருசலேம் குமாரத்திகளுக்கு கீழ்ப்படியவில்லையே என்ற கோபம் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம், நான் ஒன்று செய்வேன், நாளைக்கு அரண்மனையில் உள்ள இன்னும் மேன்மையான கனம் பொருந்திய ஸ்திரீகளை அனுப்புவேன். அவர்கள் நன்றாக பேசக்கூடியவர்கள். அப்படியே அவர்களை அனுப்புகிறான். ஆனால் அவர்களும் சென்று சாலமோனுடைய ஞானத்தையும் 127 நாடுகள் வரிகள் செலுத்தக்கூடிய உயர்ந்த அந்தஸ்தான இடத்திலே உயர்ந்த ராஜ பதவியிலே இந்த சாலமோன் இருக்கிறார். நீ பாக்கியமுள்ளவள், எங்களோடு கூட வந்துவிடு என்று அவர்கள் பேசி பார்த்தார்கள். ஆனால் சூலமித்தியோ, எனக்கு திருமணம் நிச்சயமாகிவிட்டது, நீங்கள் போகலாம். என்னுடைய நேசர் பதினாயிரங்களில் சிறந்தவர், அவருக்காக நான் இங்கு காத்து கொண்டிருக்கிறேன், நீங்கள் போகலாம். நடந்தவைகளை நடந்தபடியே கனம் பொருந்திய ஸ்திரீகளாலும் தான் ஏமாற்றப்பட்டதை அறிந்த சாலமோன் காலையில் எழும்பி தனக்கு பிரியமான கருப்பு குதிரையில் ஏறி கரடு முரடான பாதையை கடந்து கற்களும் முட்களையும் தாண்டி மின்னல் பாய்கின்ற வேகத்தில் வந்து சூலேமித்தியின் வீட்டு வாசலில் நிற்க, சூலமித்தி அப்பொழுதும் தியானம் பண்ணி கொண்டிருக்கிறார். கடும் கோபத்துடன், என்ன நினைத்திருக்கிறாய் சூலமித்தி?
ராஜா அழைப்பிற்கு இணங்கவில்லை, மதிக்கவும் இல்லை. எருசலேம் குமாரத்திகளுக்கு செவி கொடுக்கவில்லை, கனம் பொருந்திய ஸ்திரீகளுக்கு மதிப்பும் இல்லை. நான் யார் தெரியுமா? என்னுடைய அப்பா யார் தெரியுமா? என்ன உன் மனதிலே நினைத்திருக்கிறாய்? சொல். உன் நேசர் யார்? உன் மணவாளன் யார்? யாருக்காக நீ காத்திருக்கிறாய்? சொல். இல்லை என்றால் இங்கிருந்து உன்னை இப்பொழுது கொண்டு போய்விடுவேன். சொல்கிறேன் ராஜாவே, கேளுங்கள். எனக்கு 7 சகோதரர்கள். நான் வாலிப பிராயத்தை அடைந்தபோது உலகத்தின் எந்த பாவமும் என்னை தொடக்கூடாதபடிக்கு நான் பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று எண்ணி என்னுடைய சகோதரர்கள் இந்த பள்ளத்தாக்கில் இந்த அழகிய இடத்திலே என்னை கொண்டு வைத்திருக்கிறார்கள். இந்த இடத்தில் எனக்கு வேறு யாரும் கிடையாது. நான் தனியாக இருக்கிறேன். இங்கு இருக்கிற எழில் மிகுந்த மலைகளும் மரங்களின் நிழலும் பட்சிகளின் உறவுமே அன்றி வேறு யாரும் எனக்கு இல்லை. ஆகவே ஒவ்வொரு நாளும் நான் காலையிலும் மாலையிலும் தியானம் பண்ணி என் வாழ்வை பார்த்து கொண்டிருக்கிறேன். இப்படி இருக்க ஒரு நாள் சாயங்காலம் நான் தியானம் பண்ணி கொண்டிருக்கும் பொழுது வழிமாறி வந்த கோர சிங்கம் ஒன்று எனக்கு முன் நின்றது. அதன் உருமுற சத்தம் கேட்டு நான் கண் திறந்தபோது கோர சிங்கத்தை கண்டு அலறினேன், கதறினேன், மரண பயத்தினால் துடித்தேன், கத்தினேன். இந்த கதறுதல் சத்தம் 7 மலைகளுக்கு அப்பால் ஆடு மேய்த்து கொண்டிருந்த மேய்ப்பனின் காதில் கேட்க, ஏதோ ஒரு பெண் குரல் கேட்கிறதே என்று அவர் அந்த சத்தத்தை கேட்டு அந்த ஆடுகளை அங்கே விட்டுவிட்டு நேர்வழியாய் வந்தால் காப்பாற்ற முடியாது என்று எண்ணி குறுக்கு வழியாய் ஓடி நெரிஞ்சில்களும் கற்களும் முட்களும் காலில் பட்டு கிழிக்க இரத்தம் வடிந்தோட அதை பொருட்படுத்தாமல் ஓடி வந்து என் பக்கத்தில் வந்து சிங்கத்தின் தலையை நசுக்கி அதோடு பயங்கரமாக யுத்தம் செய்து சிங்கத்தை கொன்று என்னை காப்பாற்றினார். பின்னர் அவர் என்னோடு பேசுவதற்கு கூட அவரால் முடியவில்லை. அவருடைய பலன் எல்லாமே போய்விட்டது. உடம்பெல்லாம் காயப்பட்டு விட்டார். நான் வருவேன், என் காயங்கள் ஆறிய பின்பு உன்னை அழைத்து கொண்டு செல்வேன் என்று சொல்லிவிட்டு அவர் போய்விட்டார். அந்த மணவாளனுக்காய் நான் காத்து கொண்டிருக்கிறேன். நீங்கள் இப்பொழுது சொல்லுங்கள், நீங்கள் எனக்காக என்ன செய்தீர்கள்? என்ன தியாகம் அனுபவித்தீர்கள்? ஏன் என்னை திருமணம் செய்ய விரும்புகிறீர்கள்? ஏன் என்னை நீங்கள் தேடி வருகிறீர்கள்? சாலமோன் வெட்கத்தோடு தலை குனிந்து அரண்மனைக்கு திரும்பியதாக வரலாறு கூறுகிறது. இன்னொரு வரலாறு கூறுகிறது, சூலமித்தியை அரண்மனைக்கு அழைத்து அவள் காத்திருந்த மணவாளனை கண்டுபிடித்து காயங்களை ஆற்றி கோலாகலமாக அரண்மனையில் திருமணத்தை சாலமோன் முடித்து வைத்தார். இறகை எடுத்து மையில் தொட்டு அன்பின் உச்சகட்டத்தை வர்ணிக்கும் காதல் காவியமாகிய உன்னத பாட்டை நேசரை மையமாக வைத்து சூலமித்தியோடு இணைத்து இந்த உன்னத பாட்டு புத்தகத்தை எழுதியுள்ளார். என் நேசர், என் பிரியமே, ஸ்திரீகளில் ரூபாவதியே, சாரோன் ரோஜா, பள்ளத்தாக்கின் லேலி, காட்டு புஷ்பங்கள், கிச்சிலி மரங்கள், அழகானவர், மென்மையானவர், மேன்மையானவர் என்ற மெருகூட்டும் வார்த்தைகளை பயன்படுத்தி இந்த புத்தகம் எழுதப்பட்டுள்ளது. சூலேமித்தி மணவாட்டி சபைக்கும் மேய்ப்பன் கிறிஸ்துவுக்கும் கோர சிங்கத்தின் தலையை நசுக்கப்பட்டது பிசாசின் தலையை இயேசு சிலுவையில் நசுக்கியதற்கும் ஒப்புமைப்படுத்தி கூறப்பட்டுள்ளது. நம்முடைய மணவாளன் இயேசு நம்மை அழைத்து கொண்டு போக சீக்கிரம் வருவார். நாம் அவருக்காய் காத்திருப்போம். ஆமேன். அன்பானவர்களே, இந்த வேத பகுதி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று நான் ஆண்டவரில் நம்புகிறேன். எங்களுடைய மற்ற நிகழ்ச்சிகளை பாருங்கள். தொடர்ந்து எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.